அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் மோசூர் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் கோட்டாட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். ranipet மாவட்டத்தில் பல்வேறு ஊராட்சி ஒன்றியங்களில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மோசூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மோசூர், செய்யூர், புளியமங்கலம், அம்பரிசிபுரம், புதுகேசாவரம், ஆனந்தாபுரம், அணைக்கட்டாபுதூர், உறையூர் நகர் டேக். இதில் மோசூர், செய்யூர், புளியமங்கலம், அம்பரிசிபுரம், புதுகேசாவரம், அனந்தாபுரம், அணைக்கட்டாபுதூர், உறையூர், நகரிக்குப்பம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கையை மனுக்களை அதிகாரிகளிடம் வழங்கினர். இதில் அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமா, வட்டாட்சியர் ஸ்ரீதேவி ஆகியோர் முகாமினை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், அனைத்து அரசு துறை அதிகாரிகள், மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கவர்ல கட்டு ஹாஸ்பிட்டல். ஆமாம்.